வணக்கம். Bharatha Payanam தங்களை அன்போடு வரவேற்கிறது. நடந்தாய் வாழி காவேரி. ஆம், காவிரி தாயவள் பாயும் பகுதிகளை பசுமை நிறையச் செய்து மக்களின் வயிற்றுப் பசி ஆற்றுவதுடன் அறிவு பசி தீர்க்கவும் ஆத்ம ஞானம் பெறவும் எண்ணற்ற மகான்களை நமக்கு அள்ளித் தந்துள்ளாள். தியாக பிரம்மம் முதலான சங்கீத மும்மூர்த்திகள், நாம சங்கீர்த்தன சாகரம் ஸ்ரீ பகவன் நாம போதேந்திராள், பக்தியின் பலனாய் வீட்டிற்கே கங்கையை வரவழைத்த ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாள், பாகவத சம்பிரதாயத்தில் புதிய பாணியை புகுத்தி நாம சங்கீர்த்தனத்தை விரிவடையச் செய்த மருதாநல்லூர் சத்குரு சுவாமிகள் என காவிரி கரையோர புண்ணிய பூமி ஈண்டெடுத்து உருவாக்கி தந்த மகான்களின் பட்டியல் ஏராளம். அந்த வரிசையில் இளம் வயதில் வேதவித்தாக விளங்கி காஞ்சி காமகோடி பீடம் பரமசிவேந்திர சரஸ்வதியின் சீடனாய் திகழ்ந்து துறவின் உச்சம் அவதூதம் என்பதை உணர்ந்து அவ்வழியில் பயணித்து காவிரி கரையில் ஜீவனோடு பிருந்தாவன பிரவேசமானவர் மகான் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திராள். அவரின் வாழ்க்கை சரிதம் அற்புதங்களை இங்கு சுருங்க காண்போம். 18ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் மதுரையைச் சேர்ந்த சோமநாதர் பார்வதி தம்பதிக்கு அழகிய மகன் பிறந்தான். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி அருளால் பிறந்த குழந்தை என்பதால் அதற்கு சிவராமகிருஷ்ணன் என பெயரிட்டனர். காவிரி பாயும் கும்பகோணம் அடுத்த Thiruvisanallur இல் மாபெரும் பண்டிதர்களிடம் வேத ஞானம், இசை அறிவு பெற்றார். சிறு வயதிலேயே இவரது தாயார் விருப்பப்படி பால்ய விவாகம் நடந்ததாகவும் கூறப்படுகிறது. அக்கால வழக்கப்படி திருமணமான பிறகும் பெண் குழந்தை அதன் பெற்றோர் வீட்டில்தான் வளரும். பெண் பூப்படைந்த பின் மணமகன் வீட்டாருக்கு செய்தி சொல்லி அனுப்புவர். பின் நல்ல நாள் பார்த்து மீண்டும் உற்றார் உறவினர்கள் கூடி விழா எடுத்து அதன் பிறகே தம்பதியை ஒன்று சேர்ப்பர். இப்படியாக பால்ய விவாகம் நடந்தாலும் அவர் தொடர்ந்து வேதம் படிக்கவும் இசை கற்கவும் குரு வீட்டிற்கு சென்று வந்தார். உற்றார் உறவினர்கள் எல்லாம் ஒன்று கூடியதால் அம்மாவோ பலகாரங்கள் தயாரிக்கும் பணியில் அதீத கவனம் செலுத்தினார். அம்மாவிடம் உணவு கேட்டும் கிடைக்கவில்லை. சம்சாரி ஆயாச்சு, பசி பொருட்களைனா எப்படி? இனிமே தான் உனக்கு பொறுப்பு அதிகம், கொஞ்சம் பொறுத்துக்கோ கண்ணா என தாய் செல்லமாக அதட்டினாள். அவ்வளவுதான். திருமணம் என ஏதோ நடந்த அன்றே சாப்பிடுவதற்கு நீண்ட நேரமானது. இப்போது அந்த பெண்ணை வீட்டிற்கு அழைத்து வருவதாக சொல்கிறார்கள். இப்போதும் வயிற்றுப்பசிக்கு உணவு கிடைக்கவில்லை. சம்சாரி ஆனாலே தொல்லைதான் போலிருக்கிறது என எண்ணினார். ஏற்கனவே வேதம் வேதாந்தத்தில் அதீத ஈடுபாடு கொண்டிருந்த அவர் யாரிடமும் சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியேறினார். Thiruvisanallur இல் வயது முதிர்ந்த சன்னியாசியிடம் தீட்சை பெற்றார். அங்கிருந்து திருவெண்காட்டிற்கு சென்றார். அங்கு தங்கியிருந்த காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஸ்ரீ பரமசிவேந்திர சரஸ்வதி சதாசிவ பிரம்மேந்திரர் என்ற நாமம் சூட்டினார். சதாசிவ பிரம்மேந்திரரின் அதீத அறிவால் கவரப்பட்ட Mysuru ஐ ஆண்ட மன்னன் அவரை தனது சமஸ்தானத்தில் ஆஸ்தான பண்டிதராக நியமித்தார். இவரின் அசாத்திய ஞானத்தைக் கண்டு அஞ்சிய பலரும் இவருடன் பேசவே அஞ்சினர்.
தனது வாதத் திறமையால் பலரது வாயை அடைத்த சதாசிவ பிரம்மேந்திரர் ஒரு முறை ஸ்ரீ பரமசிவேந்திர சரஸ்வதியை காண வந்தார். அப்போது எல்லார் வாயையும் அடைக்கிறாய், உன் வாய் அடங்க மறுக்கிறதே என காஞ்சி காமகோடி பீடம் கூறியதும் சதாசிவ பிரம்மேந்திரர் அதிர்ந்து போனார். அந்த க்ஷணமே பேச்சை நிறுத்தினார். ஆத்ம ஞானம் தேடி காவிரி கரையோரத்தில் சுற்றித் திரிந்தார். பசி தூக்கம் மறந்தார். காவி அனுசரிப்பதே சந்நியாசமா? அனைத்தையும் துறப்பதுதானே அது என தனக்குள் எழுந்த கேள்வியால் உடைகளை துறந்தார். அவதூதரானார். அத்வைத்த சித்தாந்தத்தில் ஊறிப்போன சதாசிவர் உள்ளிருக்கும் சிவனைக் காண வேண்டி பசி உறக்கம் மறந்து காடு மேடுகளில் தவம் புரிந்தார். தஞ்சையை ஆண்ட மராட்டிய மன்னன் தன் மகளின் உடல் நலம் வேண்டி சமயபுரம் மாரியம்மனை நோக்கி வழிபட்டான். மன்னன் கனவில் தோன்றிய சமயபுரத்தம்மன், என்னை தேடி நீ வெகு தூரம் வர வேண்டாம். உன் ஆட்சிக்கு உட்பட்ட இடத்திலேயே புன்னை வனங்கள் நிறைந்த பகுதியில் நான் வாசம் செய்கிறேன். அங்கு வந்து என்னை பார் என கூறி மறைந்தாள். தஞ்சை அரண்மனைக்கு கிழக்கே சில மைல் தூரத்தில் இருந்த புன்னைவனக் காடுகளில் அம்மனை தேடி அலைந்தான் மன்னன். அப்போது அங்கு ஒரு புற்றைக் கண்டான். அதன் சமீபத்தில் ஓர் தவசீலர் தவம் செய்து கொண்டிருந்தார். அவரது காலில் விழுந்த மன்னன் தன் கனவை பற்றி அவரிடம் கூறினான். ஞான திருஷ்டியால் அம்மன் வாக்கை அறிந்த தவசீலர் சதாசிவ பிரம்மேந்திரர் புற்று மண்ணோடு சந்தனம், ஜவ்வாது, புனுகு, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் உட்பட பலவித திரவங்களை கலந்து அம்மன் உருவத்தை உருவாக்கினார். அங்கு கோவில் கட்டி அம்மனை வழிபடும்படி கூறினார். அத்துடன் மந்திர உச்சாடனங்கள் செய்து ஜன ஆக்கர்ஷண எந்திரத்தையும் அங்கு நிறுவினார். இதையடுத்து மன்னன் அங்கு கோவில் கட்டி வழிபட அதுவே இன்று உலகப் பிரசித்தி பெற்ற புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலாக விளங்குகிறது. ஒரு சமயம் தொண்டைமான்களின் ஆளுகைக்கு உட்பட்ட Pudukkottai சமஸ்தானம் திருவரங்குளம் அருகே சதாசிவ பிரம்மேந்திராள் தவத்தில் ஆழ்ந்திருந்தார். ஆழ்ந்த ஆன்மீகப்பற்றுடைய தொண்டைமான் ராஜா அவ்வழியே சென்றபோது மகானின் தரிசனம் கண்டு அவரிடம் ஆசி பெற்றான். தனக்கு மந்திரோபதேசம் செய்யும்படி பணிந்தான். வாய் திறந்து பேசாத சுவாமிகள் மணலில் தட்சணாமூர்த்தி மந்திரம் எழுதி அதை உபதேசித்தார். அவர் திருக்கரங்கள் பட்ட மணலை அள்ளி தலையில் சுமந்து சென்ற மன்னன் அதை தங்கப் பேழையில் வைத்து வழிபடலானான். இன்றும் Pudukkottai சமஸ்தான மன்னர் குடும்பத்தார் பரம்பரை பரம்பரையாக அந்த மணலை வழிபட்டு வருகின்றனர். அங்குள்ள பிரகதாம்பாள் கோவில், அரண்மனை தட்சிணாமூர்த்தி கோயிலில் சதாசிவ பிரம்மேந்திராள் பற்றிய குறிப்புகள் காண கிடைக்கின்றன. இப்படியே பல இடங்களில் தவம் செய்தபடி நகர்ந்த சதாசிவர் ஒரு சமயம் சிற்றரசன் ஒருவனின் அந்தப்புறத்தை ஒட்டிய பகுதியை கடக்க நேரிட்டது. அவதூதராக இவரை கண்ட பெண்கள் அலற சிற்றரசனுக்கு கோபம் வந்து சதாசிவரின் கையை வெட்டினான். கை துண்டானதும் தெரியாமல் அவர் தன் வழியில் நடந்து சென்றார். கை துண்டாக்கி கிடப்பதையும் இரத்தம் வழிவதையும் கூட ஒருவர் உணராமல் பொருட்படுத்தாமல் செல்கிறார் என்றால் அவர் மாபெரும் மகானாகத்தான் இருக்க வேண்டும் என நினைத்த சிற்றரசன் தன் தவறை உணர்ந்து சுவாமிகளிடம் மன்னிப்பு கேட்டான். அதன் பிறகே தன் நிலையை அறிந்த சதாசிவர் தன் இன்னொரு கையால் வெட்டப்பட்ட இடத்தை தடவி கொடுக்க துண்டான கரம் மீண்டும் அதே பகுதியில் இணைந்தது. சதாசிவர் மீண்டும் தன் பயணத்தை தொடர்ந்ததாகவும் கூறப்படுகிறது.
சித்து சக்திகள் பல பெற்றும் எதையுமே வெளிக்காட்டாத சதாசிவர் காவிரி கரையோரம் சிறு குழந்தைகளுடன் விளையாடுவதை வாடிக்கையாக கொண்டிருந்தார். அங்கிருக்கும் குழந்தைகள் கேட்கும் தின்பண்டங்களையும் கொடுத்து மகிழ்ந்தார். ஒரு சமயம் காவிரிக்கரையோரம் விளையாடிய சிறுவர்கள் மதுரை திருவிழாவை காண ஆசை என சதாசிவரிடம் கூறினர். உடனே அவர்களை தன் இடுப்பிலும் தோளிலும் அமரச் சொன்ன சதாசிவர் அவர்களின் கண்களை மூடிக்கொள்ளும்படி கூறினாராம். சற்று நேரத்தில் சிறுவர்களை கண் திறக்கச் சொன்னபோது அவர்கள் மதுரையில் இருந்தனராம். திருவிழா முடிந்து மீண்டும் அதே பாணியில் சிறுவர்களை அவர்களின் இருப்பிடம் சேர்த்தாராம். ஒரு சமயம் ஆத்மஞான தேடலின் ஒரு பகுதியாக கொடுமுடி அருகே காவிரிக்கரையோரம் அமர்ந்து ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார் சதாசிவர். திடீரென காவிரியில் வெள்ளம் பாய்ந்ததில் கரையோர வீடுகள், கால்நடைகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. சில நாட்களுக்கு பின் வெள்ளம் வடிந்தது. கரையில் அமர்ந்திருந்த சதாசிவரும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாகவே அவ்வூர் மக்கள் நம்பினர். சில மாதங்களுக்கு பின் அங்கு அப்பகுதியில் வாய்க்கால் வெட்டுவதற்காக ஒருவர் மணல் வெட்டியால் தரையை தோண்டினார். திடீரென தரையிலிருந்து ரத்தம் வழிந்தது. அதிர்ந்து போன ஊரார் அப்பகுதியைச் சுற்றியுள்ள மணலை கைகளால் அகற்றினர். உள்ளே Sadasiva Brahmendra ஆழ்ந்த தியானத்தில் இருப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தனர். கூட்டம் கூடியதால் யோகநித்திரை கலைந்த சதாசிவர் தலையில் ரத்தம் வழிவதையும் பொருட்படுத்தாமல் அங்கிருந்து நகர்ந்து சென்றாராம். இப்படியே நாட்கள் நகர தான் ஜீவ சமாதியாகும் நாளை முன்கூட்டியே கணித்த Sadasiva Brahmendra கரூர் அடுத்த நெரூரில் அதற்கான இடத்தை தேர்வு செய்தார். அங்கு சென்று தவத்தில் மூழ்கினார். மகானின் வருகை கண்டு ஊர் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். ஜீவசமாதிக்கான ஏற்பாடுகளை செய்யும்படி அங்கிருந்தவர்களிடம் மகான் குறிப்பால் உணர்த்தினார். மகானை தொழுத ஊர் மக்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்தனர். குறித்த நேரத்தில் பிருந்தாவனத்திற்குள் பிரவேசித்து ஜீவசமாதியானார் பிரம்மேந்திரர். அவர் கூறியது போலவே அன்றிலிருந்து 10ஆம் நாள் அவரது ஜீவசமாதியை ஒட்டி ஒரு வில்வ மரம் துளிர்விட்டது. அதேபோல் 12ஆம் நாள் காசியிலிருந்து ஒருவர் பானலிங்கம் கொண்டு வந்தார். Sadasiva Brahmendra கூற்றுப்படியே அவரது சமாதியிலிருந்து சற்று தள்ளி அந்த லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. Mysuru, தஞ்சை, Pudukkottai மன்னர்களுக்கு இந்த செய்தி சொல்லி அனுப்பப்பட்டது. அதற்கு முன்பே Pudukkottai மன்னருக்கு கனவில் இந்த செய்தி வந்து சேர்ந்தது. உடனே மன்னர்கள் நெரூர் விரைந்து மகானின் ஜீவசமாதியை தரிசித்தனர். Pudukkottai சமஸ்தானத்தின் சார்பில் Sadasiva Brahmendra ஜீவசமாதி மற்றும் பானலிங்கம் அமைந்த இடத்தில் கோயில் எழுப்பப்பட்டது. தொடர்ந்து இன்றும் ஆண்டுதோறும் சதாசிவ பிரம்மேந்திரன் ஆராதனை நிகழ்ச்சி பக்தர்களால் சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. உடலும் ஜீவனும் கலந்திருந்த காலத்திலேயே சதாசிவர் ஒரே நேரத்தில் பல இடங்களில் தோன்றும் வழக்கத்தை கொண்டிருந்தார். அதேபோல் இவரது முக்தியும் 5 இடங்களில் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. தமிழகத்தின் நெரூர், மானாமதுரை, மத்திய பிரதேசத்தின் ஓம்காரேஸ்வர், உத்தரப்பிரதேசத்தின் காசி, பாகிஸ்தானில் உள்ள கராச்சி ஆகிய 5 இடங்களில் இவர் ஒரே நேரத்தில் ஜீவசமாதி அடைந்ததாகவும் பக்தர்களால் நம்பப்படுகிறது. மீண்டும் இன்னொரு மகானின் தரிசனத்துடன் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் பாரத பயணத்துடன். நன்றி, வணக்கம்.